மாங்காயில் ஜாமுன் எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்படி ஒரு பீஸ் எடுத்து மாங்காவை காமிக்கிறே பாருங்கள். நல்லா கல்கண்டு சிரப்பை நல்லா இழுத்துண்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறப்பெல்லாம் ஒரு ஒரு பீஸ் எடுத்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நம்ம ஒரு ஜாமுன் சாப்பிட்ற அளவுக்கு அப்படியே இந்த சுகர் சிரப்போட ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கு எந்த வெரைட்டி மாங்காய் வேணால் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு மாங்காய் இப்போ எடுத்துக்கிறேன். தோல் எடுத்துகிட்டு எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் மொத்த மொத்தமாக பீஸை கட் பண்ணணும். இப்போ நான் எப்படி கட் பண்ணுறேனோ அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எதுக்காக இவ்வளோ பெரிய பீஸாக நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த கல்கண்டு சிரப்பில் வேக வேக கொஞ்சம் இது அப்படியே சின்னதாக போயிடுங்க. அதனால் இந்த அளவுக்கு நம்ம நறுக்கிக்கணும். நல்லா பெரிய பாத்திரத்தில் நிறைய தண்ணி விட்டுட்டு மாங்காவை விட ரெண்டு பங்கு அளவு தண்ணி இருக்கணும். அஞ்சே அஞ்சு நிமிஷம். அது மாங்காவை பொறுத்து. இது கொஞ்சம் கெட்டி மாங்காய்னால அஞ்சு நிமிஷம் ஆகிருக்கு. நீங்கள் கிளிமூக்கு மாங்காலாம் எடுத்தால் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே வேக வைக்காதீங்க, வடிகட்டிடலாம். கல்கண்டு சேர்த்துக்கிறேங்க. சுகர் வேண்டாம், கல்கண்டு சேர்த்துக்கலாம். மூணு கப்புங்க. இப்போ வந்து அறநூறு கிராம் நான் மாங்காய் எடுத்தேன் அப்படின்னா முந்நூறு கிராம் கல்கண்டை பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இது அப்படியே பெசரி என்ன பண்ணணும், அடுப்பில் உடனே ஏற்றக்கூடாதுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாங்காயில் இருக்க தண்ணியெல்லாம் கசிஞ்சு உங்களுக்கு ஒரு சிரப்பு மாதிரி ஆகணும். இதுக்கு நாலு மணி நேரம் ஆகுங்க. நாலு மணி நேரத்தில் பாருங்கள், அப்படியே தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா. அப்பப்போ கரண்டியால் கூட கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி ஏலக்காவும் ஒரே ஒரு பட்டை, குங்குமப்பூ இருந்தால் ஒரு பிஞ்சு, இதெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வைக்கலாம். சிம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்க கொதிக்க பார்த்தீங்கன்னா இந்த மாங்காவுடைய நிறம் மாறும். பாருங்களேன், முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ பாருங்கள் அப்படியே ஒரு கிளாஸ் லுக் கிடைக்கிது பார்த்தீங்களா. அப்பப்போ நம்ம சுகர் சிரப்பை தொட்டு செக் பண்ணணுங்க. அது பார்த்தீங்கன்னா இப்படி ஒன் ஸ்டிங் பதம் மாதிரி வரணுங்க. அந்த அளவுக்கு நமக்கு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இருபது நிமிஷம் ஆகுங்க இந்த மாதிரி கொதித்து நல்லா மாங்காயில் அந்த கல்கண்டு சிரப்பெலாம் சேர்றதுக்கு. அடுப்பை நிறுத்துறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ், ஏன்னா உங்களுக்கு சுகர் வந்து கிறிஸ்டலைஸ் ஆகாமல் இருக்கும். சூடு ஆறின பிறகும் பாருங்கள், நல்லா கிளாஸ் லுக்காக இருக்கணும். இதை எடுத்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. குலாப் ஜாம் தோற்று போயிடுங்க இந்த மாங்காய் ஜாமுனுக்கு. அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்வீட் பிரியர்கள் மாங்காய் சீசன் இருக்கிற வரைக்கும் இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். அது சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். புளிப்பு தன்மையே இந்த மாங்காயில் இருக்காதுங்க. ஃப்ரிட்ஜில் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நாலு மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. அப்படியே இந்த சுகர் சிரப்போடு இந்த மாங்காய் ஊறிண்டு ஊற ஊற இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஃபுல் வீடியோ வேணால் லிங்க் தர, அதையும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க.